அமைதியா இருங்க, நீங்க அமைதியா கேளுங்க.
சார், இப்போ இலங்கையுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, இப்போ தவெக மாநாட்டில் விஜய் வந்து பேசியிருந்தார், கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் சொல்லியிருந்தார். இதை வந்து குறிப்பிட்டு பேசுகையில் நம்ம அரசியல்வாதிகள் வந்து புரிஞ்சுக்கணும், அது வந்து எங்களோட இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கச்சத்தீவை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களுடைய கருத்து?
அது அந்த அளவுக்கு சூழல் ஆகிப்போச்சு. கச்சத்தீவு வந்து முதல்ல இந்தியாவோடது இல்லை, கச்சத்தீவு எங்களோடது, எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னனோடது. அப்போ இந்த நிலப்பரப்பு முதல்ல ஒன்றா இருந்தது இல்லை, இப்படி ஒருங்கிணைக்கப்பட்டது. அதில் மன்னர் மானிய ஒழிப்பில் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் எடுத்து அதை கொடுத்துட்டாங்க. அது காரணம் வந்து இங்கே பாகிஸ்தான், சீனா அந்த பக்கத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடாதுன்னு தெற்காசிய பிராந்தியத்தில் இலங்கையை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணுன்ட்டு எங்களுடைய நிலப்பரப்பை லஞ்சமாக கொடுத்தது தான். இப்போ பாராளுமன்றத்தில் பேசி ஒரு தீர்மானம் போட்டு அப்படிலாம் கொடுக்காம தன்னிச்சையாக எடுத்து கொடுத்தது தான் அது. அதனால் வந்த பின்விளைவுகள் உங்களுக்கு தெரியும். ஒரு ஒப்பந்தத்தில் 99 ஆண்டுக்கு அப்படி லீஸுக்கு மாதிரி கொடுத்தது அது. அது உங்களுக்கு தெரியும். அதை இப்போ அது யாரும் பேச முடியல. அவர் ஒன்றும் தெரியாமல் வரலாறு தெரியாமல் பேசிட்டுக்கிறாரு அவங்கதுன்னு. இந்தியா வந்து இதில் நாட்டின் பிரதம அமைச்சர் கூட அந்த
இது அரசியலுக்காக பயன்படுத்திக்கிறாங்க, இது அப்பப்போ வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
நீங்கள் எதுக்கு பேசுறீங்க? இப்போ மனச்சான்றோட பேசணும்ல இலங்கைக்காரன், நீ ஒன்றுதான், அது இந்தியா உனக்கு கொடுத்தது, அதை இப்போ திருப்பி எடுக்கிற உரிமை எங்களுக்கு இருக்கு. அது நாட்டின் பிரதம அமைச்சர் கூட பேசுனாங்க அந்த நேரத்தில் கச்சத்தீவை திருப்பி எடுக்கணுன்ட்டு. அப்புறம் அதை விட்டுட்டாங்க. பாராளுமன்ற தேர்தல் அப்போ அந்த பிரச்சனை வந்ததில்லை, விட்டுட்டாங்க. அப்போ இங்கே இருக்கிற அதிகாரங்கள் எங்களுக்கானதா இல்லாதனால, எங்களுக்காக உறுதியாக பேசாதனால அது திணறுது. ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளும் காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ ஆட்சியில் இருக்கும்போது கச்சத்தீவு கொடுத்தது கொடுத்தது தான், திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு. இந்த கொடுத்தது கொடுத்ததுதான்ங்கிற பேச்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க, அது யாரோடதை கொடுத்தீங்கன்னு கேள்வி வருதுல்ல. என்னோடது. கச்சத்தீவு எனக்குன்னா எனக்கு கடற்பரப்பு அதிகம், கச்சத்தீவு அவனுக்குன்னா அவனுக்கு கடல் நீள பரப்பு நீளம் அதிகம். அப்போ நாங்கள் எல்லை தாண்டி வர்றோம், எல்லை தாண்டி வர்றோம்னா அப்போ இந்த நாட்டின் குடிகளுக்கான மீன் பிடிக்கிற உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டியது, அவனுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வுரிமையும் உயிரையும் பாதுகாக்க வேண்டியது இந்த நாட்டின் பொறுப்பா இல்லையா? அப்போ அதனால அதை பேசுறதுக்கு நம்மளை போன்றவர்கள் பதில் சொல்ல வேண்டியதில்லை. நாட்டில் பொறுப்பு மிக்க அதிகாரத்தில் இருக்காங்கல்ல, அவங்க தான் பதில் சொல்லணும். இந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சரோ பாதுகாப்புத்துறை அமைச்சரோ மீன்வளத்துறை அமைச்சரையோ என்ன அது நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, அது எப்படியா ஒண்ணுதான் ஆகும்னு அது பேசணும். அதை அவங்க பேச மாட்டாங்க.
நீங்க இவங்க பேசணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறீங்க
யார்கிட்ட பேச மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதானே பேசுறேன். இப்போ எங்கிட்ட அதிகாரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அவர் தான் அப்படி பேசிடுவாரா, இவங்க தான் பேசாமல் இருந்துருவாங்களா?
சார். அதே மாதிரி இப்போ வந்து அமெரிக்கா வரி விதிப்பின் காரணமாக நம்ம கோயம்புத்தூரில் நிறைய பின்னலாடைகள் வந்து திருப்பூர் இதெல்லாம் இந்த ரீஜனில் 35 லட்சம் பின்னலாடைகள் வந்து தேக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, பாதிப்படைஞ்சிருக்குன்றாங்க. இதுக்கு வந்து என்ன மாதிரி நடவடிக்கை கரெக்டாக இருக்கணும், என்ன இந்திய அரசாங்கம் பண்ணணும் நினைக்கிறீங்க?
செய்யாத நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கையில் வந்த பிரச்சனை ஒவ்வொன்றும் சார்பாக போனதுனால அது உலகத்தை சந்தையாக்குனதுனால வந்த பிரச்சனை. இப்போ அவர் வந்து அவர் நாட்டுக்கு நின்றுட்டார், நம்ம நாட்டில் நம்ம வர்த்தகர்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதில் அந்த பாதிப்பிலிருந்து மீள்றதுக்கு நாடு உடனடியாக ஒரு முடிவை எடுக்கணும். இல்லைன்னா சுத்தமாகவே இந்த நாட்டு மக்களினுடைய நம்ம தேசிய முதலாளிகள், குறிப்பாக இந்த மாதிரி பின்னலாடை இந்த முதலாளிகளுடைய இதெல்லாம் எதிர்காலம் வந்து ரொம்ப கேள்விக்குறியாயிரும், ரொம்ப கஷ்டமாயிரும். அப்போ அப்படி அந்த நாடு முடிவு எடுக்கும்போது நாம் என்ன முடிவு எடுக்கணும்னு முடிவு எடுக்கணும். இப்போ தானே பிரதமர் வந்து தற்சார்புன்னு ஒரு வார்த்தையே பேசுகிறாப்புல, இன்னைக்கு தான் பேசுகிறார். கால்நடை விவசாயிகள்ங்கிறாரு, விவசாயம்ங்கிறாரு. இந்த சுதந்திர தினத்தில் தான் அதை பேசுகிறாங்க. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
சார் இல்லை இல்லை சார், இப்போ மோகன் பகவத் வந்து சொல்லியிருக்காரு, இந்தியர்கள் 3 குழந்தைகள் வந்து பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
எல்லாத்துக்கும் சட்டம் போட முடியாதுல்ல தம்பி. என் விருப்பம், நான் எத்தனை பிள்ளை பெற்று, நான் ஆறு பத்துக்கிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?
இருக்குல்ல சார்,
இது சரி, 6 பேத்துக்கிட்டேன் இல்லையே.
ஒருத்தருக்கு 2 குழந்தைகள் அந்த மாதிரி தானே இருக்கு.
ஆ,
நாம் ஒருவர் நம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு இருக்குல்ல.
நீங்கள் தான் சொன்னீங்க குடும்ப ஃபேமிலி பிளானிங்னு ஒன்று கொண்டு வந்தது நீங்கள். நாம் இருவர் நமக்கு இருவர் நீங்கள், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் நீங்கள், நாம் இருவர் நமக்கு இதுக்கு இன்னொருவர் நீங்கள். இப்போ 3 பெற்றுக்கிறீங்க. நாம் இருவர் நமக்கு மூவரா? நான் அறுவருங்கிறேன். இதெல்லாம் எது எது? நான் என்ன சாப்பிட்ணும், நான் என்ன உடை உடுத்தணும், நான் எந்த மதத்தில் இருக்கணும், நான் என்ன சாமியை கும்பிடணும், என்னை புதைக்கணுமா எரிக்கணுமா, இதெல்லாமா உன் வேலை? போப்பா. தெருவுக்கு தெரு போதை பொருளை விற்றுக்கிட்டு கஞ்சா விற்றுக்கிட்டு கணக்கில்லாத போதையும் சாராயம் ஊற்றி வச்சுட்டு 3 பிள்ளை பேருனா இப்போ எப்படி பெறுவான்?
சரி சார், இப்போ வந்து விஜய் மாநாட்டில், இப்போ தவெக மாநாட்டில் இந்த 2 பசங்க இளைஞர்களுடைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. பவுன்சர்ஸ் வந்து தூக்கி போட்டாங்க, நான் என்னை தான் தூக்கி போட்டாங்கன்னு ஒருத்தர் வந்து சரத்குமாருங்கிறவர் கேஸ் கொடுத்துருக்காரு, இன்னொருத்தர் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதில் ஒரு குழப்பம் நீடித்துட்டு இருக்கு. இதில் ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த விஷயங்கள்ல?
இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன செய்தி, இதெல்லாம் ஒரு பெருசு பிடித்திருக்க வேண்டியதில்லை. அவங்களே சின்ன பிள்ளைங்க. ஒருத்தர் இல்லைன்றாரு, அப்புறம் அவரு ஆமான்றாரு. இதுக்குள்ளே போய் இதை ஒரு இவ்வளோ பெரிய ஊடகம் இவ்வளோ பெரிய இதெல்லாம் எடுத்து விவாதிக்கிற அளவுக்கு ஒரு செய்தி இல்லை. அதை விட்டுறணும். விட்டுட்டு அதை கடந்து போயிருங்க. அது ஒரு சொல்லுவாங்களா, அதில் சின்ன பிள்ளை வியாபாரம் விஷயம்ப்பா அப்படின்னு. அது மாதிரி சின்ன பிள்ளை விவகாரம் அது, அதை விட்டுருவோம்.
தவெக சின்ன பிள்ளை விவகாரங்கிறீங்களா, அதில் நடந்த சம்பவத்தை சொல்றீங்களா சார்?
அது நடந்ததை தான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டதை சொல்கிறேன்.